ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் இந்த குடல் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத நாம் வந்து பார்த்துடலாம். ஏன்னா குடல் குழம்பு வந்து நிறையா பேர் வந்து வைக்க மாட்டாங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சிங்க. இந்த வெயிலுக்கு இந்த குடல் குழம்பு நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு முறை எடுத்தீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல உள்ள சூடெல்லாம் வந்து தணியும். இப்போ இதுக்கு நாம் ஒரு கைப்பிடி அளவுக்கு இஞ்சி பூண்டு, அது கூடவே ஒரு 20 சின்ன வெங்காயம். ஏன்னா நான் வந்து இந்த குழம்புக்கு வந்துட்டு எந்த தேங்காவோ இல்லை இந்த கடலை எதுவுமே வந்து சேர்க்க போகிறது கிடையாது. சின்ன வெங்காயம் மட்டும்தான் வந்து சேர்க்க போகிறேன். இது ரொம்ப குளிர்ச்சிங்க. இந்த பாருங்கள், நான் எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டேன். இது கூடவே இது வந்து ஒரே பெரிய வெங்காயமும் ஒரு தக்காளியும் வந்து தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நாம் இதில் கொஞ்சமாக வந்து மல்லி இருக்கு இல்லையா, வரமல்லி, அது வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து போட்டுடலாம். அது போட்டதுக்கு அப்புறமா இது கூடவே வந்து நம்ம வந்து ஒரு 15-20 மிளகு வந்து எடுத்துக்கலாம். அதுவே வந்து போதுங்க. அப்புறம் கொஞ்சமாக வந்து சோம்பு அதையும் வந்து போட்டுட்டு இதை வந்து ஒரு பைன் பேஸ்ட் பதத்துக்கு வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோங்க. ஏன்னா கொஞ்சம் கூட வந்து அந்த வெள்ளைப்பூண்டு வந்து அரையாமல் இருக்கக்கூடாது. வெள்ளைப்பூண்டு நல்லா வந்து அரைஞ்சிடணும். பேஸ்ட்டு பதத்தில் வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கடாயை சூடு பண்ணிவிட்டு இதுக்கு வந்து நம்ம வந்து கடலெண்ணெய் தான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கோம். நான் சொன்னேன் இல்லையா, நான்வெஜ்ஜுக்கு பெரும்பாலும் வந்து கடலெண்ணெய் யூஸ் பண்ணால் தான் வந்து டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ நம்ம கடலெண்ணெய் வந்து ஊற்றியாச்சு. இது கூடவே வந்து ஒரு பட்டை, ஒரு இலை, 2 மராத்தி மூக்கு இதை தாங்க நான் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து 2 ஏலக்காய் கூட வந்து சேர்த்துக்கிறங்க, அதுவும் நல்லா ஸ்மெல் இருக்கும். நான் ஸ்மெல்லுக்காக வந்து மராத்தி மூக்கு 2 போட்டிருக்கேன், அதுவே வந்து போதும். இப்போ அந்த ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சேன் இல்லையா, அந்த வெங்காயத்தையும் அது கூடயே வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கிறலாங்க. இதை நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து உங்களுக்கு புளிப்பு நிறையா வேணும் அப்படின்னா 2 தக்காளி கூட போட்டுக்கலாம். நான் வந்து ஒரே ஒரு தக்காளி தான் இன்றைக்கி வந்து போட போகிறேன். அதுக்கு முன்னாடி கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை எப்போவுமே நீங்கள் வெங்காயம்லாம் தாளிச்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலை ஆட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடியே வந்து ஆட் பண்ணிங்க அப்படின்னா கருவேப்பிலையோடைய மனம் வந்து நம்மளுக்கு வந்து இருக்காது. இது ஏற்கனவே நான் இன்னொரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். எப்பயுமே கருவேப்பிலை வந்து நீங்கள் தாளித்து முடிச்சதுக்கு அப்புறமா போடுங்க, ஸ்மெல்லு வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஏன்னா கருவேப்பிலையுடைய ஸ்மெல்லே வந்து வேறு மாதிரி இருக்குங்க. இதை வந்து தாளிச்சதுக்கு அப்புறமா வந்து போடுங்க. இப்போ நம்ம தக்காளி வந்து ஒரு தக்காளி போட்டுட்டு நம்ம அரைச்ச அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் அதிலே போட்டு நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து வதக்கிக்கலாங்க. இப்போ நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த குழம்பு பொடி இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ஸ்பூன் அல்லது 1.5 ஸ்பூன் வந்து உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம இது சேர்த்தாச்சு. இது கூடவே கொஞ்சமாக வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து வேணும் அப்படின்னா சேர்த்துக்கிறேங்க, இல்லைன்னா வேண்டாம். இது கூடவே கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாங்க. இது அதாவது அது கூடயே கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குனீங்க அப்படின்னா சீக்கிரம் வந்து தக்காளிலாம் வந்து மசிஞ்சிருங்க. மசிஞ்சதுக்கு அப்புறமா நம்மளுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக வந்து இருக்கும். இப்போ நம்ம நல்லா வந்து எல்லாத்தையும் போட்டு வதக்கியாச்சுங்க. வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம இந்த குடல் வந்து க்ளீன் பண்ணி வந்து வச்சுருக்கோம். அந்த குடலை வந்து அதிலேயே வந்து போட்டுடலாம். இந்த குடல் வந்து நிறைய பேர் ஏன் வாங்க மாட்டாங்க அப்படின்னா க்ளீன் பண்ண முடியலை அப்படிங்கிறதுக்காண்டி தான் வந்து வாங்க மாட்டாங்க. ஏன்னா இதை வந்து நிறைய பேருக்கு க்ளீன் பண்ண தெரியாது. இதை வந்து நாம் வந்துட்டு இந்த ஜாக்கெட்டுக்கெலாம் வந்து நாட்டு வைப்பாங்க, அந்த மாதிரி உல்ட்டாவாக எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து இந்த குடலை வந்து க்ளீன் பண்ணிடலாங்க. அந்த மாதிரி தான் குடலை வந்து க்ளீன் பண்ணணும். இப்போ நம்ம குடலை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சு ஆல்ரெடி. அதனால தான் உங்களுக்கு வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், குடல் க்ளீன் பண்ணுறது எப்படி அப்படின்னு இன்னொரு வீடியோவில் வந்து சொல்லிடலாம். இப்போ தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா இதை இப்படியே வச்சு அவிய வைக்க போகிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. ஏன்னா இதை இப்படியே வச்சு அவிய வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து நாளைக்கு ஆயிடும். அதனால நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு குக்கரில் போட்டுட்டு ஒரு 5 இல்லது 8 விசில் வந்து வச்சிடலாங்க. விசில் வச்சாதாங்க இது வந்து அவியும். ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த கறியாக இருக்கட்டும், இந்த குடலாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து சீக்கிரம் வந்து வேகாது. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து குக்கரில் தான் போட்டு ஆகணும். குக்கரில் போட்டுட்டு ஒரு 8 விசில் வந்து வச்சுட்டு நம்ம வந்து எடுத்து பார்க்கலாங்க. ரொம்ப சூப்பராக வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு வந்து திருப்பி நீங்களுமே நல்லா வந்து திக்காகணுங்கிறதுக்காக நான் திருப்பி வந்து ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா வந்து இந்த குடலெல்லாம் வந்து சுருங்கி நல்லா சூப்பராக வந்து வெந்துருச்சு. இப்போ ஒரு 5 நிமிஷம் நான் வந்து வேக வச்சதுக்கு அப்புறமா இதில் வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா மேலே வந்து அந்த எண்ணெயெல்லாம் வந்து திரிஞ்சு வந்துருங்க. அப்போவே நம்மளுக்கு வந்து தெரியும். இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு போய் டேஸ்ட் பண்ணுறதுக்காக வந்து கொடுக்க போகிறோம். அதனால தான் வந்து அதை எடுத்தோம். இப்போ பாருங்கள் அப்படின்னா நல்லா கொதித்து நம்மளுக்கு ஃபைனலாக வந்து குழம்பு வந்து ரெடி ஆச்சுங்க. இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஓகே, இது மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.